தமிழகத்தில் கால் ஊன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அவர் வருகையொட்டி கடுமையான கண்டனங்களையும் சில கட்சிகள் தெரிவித்திருக்கிறாங்க.
அதாவது நான் அதுல பேசும்போதே சொன்னேன், எதிர்மறை விமர்சன விமர்சனங்களை தவிடுபொடி ஆக்குவதுதான் இன்னைய கூட்டம். தமிழகத்துல பாஜக எங்க இருந்துன்னு கேட்டவர்களுக்கு எங்களது தொண்டர்கள் பதில் சொன்னார்கள். தமிழகத்திற்கு என்ன திட்டங்கள் கொடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு பிரதமர் பதில் சொன்னார்கள். ஆக பிரதமர் முதல் எனது கடை எங்களது கடைகோடி தொண்டர் முதல் இன்று மதுரையில் தமிழகத்தில் எதிர் விமர்சனம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள். ஆக அவர்களுக்கு பதில் சொல்லும் கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கிறது. யார் சொல்றாரு? திருநாவுக்கரசர். முதல் அவரு கட்சி வெற்றி பெறுமான்னு கேளுங்க. நீங்க எங்க கட்சி வெற்றி பெறுமான்றது அவர் இன்னைக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர் கட்சியிலேயே இருக்கிற குழப்பங்கள், அவர் கட்சியில முத எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டணி இல்லாம இன்னைக்கு காங்கிரஸால ஏதாவது செஞ்சிட முடியுமா? நாங்க கூட்டணி இல்லாம தொடர்ந்து நாங்கள் பணியாற்றி வருகிறோம். அதனால நாங்க பத்து தொகுதியில வெற்றி பெறுவோம்னா அது எனது தன்னம்பிக்கையை காண்பிக்கிறது. காங்கிரஸ்ல பத்து தொகுதியில அவர் வெற்றி பெறுவார், அவர் அதுக்கு பதில் சொல்லட்டும். நான் காங்கிரஸை பத்தி சொல்லல, நான் எங்களது தன்னம்பிக்கையை சொல்கிறேன். எங்களது தொண்டர்கள் இவ்வளவு உற்சாகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு பிரம்மாண்டமான மாற்றம், அந்த பத்து தொகுதிகளில் பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். யதார்த்தமாக நான் பேசுகிறேன். இந்த கருப்பு கொடி காண்பித்தவர்களை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். குறிப்பாக மதுரை தென்பகுதியை சார்ந்தவர்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஏன் வைகோ அவர் தொகுதியை சார்ந்தவர்களை மன்னிக்க மாட்டார்கள்? ஏனென்றால் உடல்நிலை சரியில்லை என்றால் அந்த தொகுதியிலிருந்து அவரது சொந்த ஊரிலிருந்து இந்த பகுதிக்கு மக்கள் வந்து சிகிச்சை எடுக்க இருக்கிறார்கள். ஆக தன் சொந்த மக்கள் சிகிச்சை எடுப்பதை எதிர்க்கும் ஒரு தலைவரை நிச்சயமாக மன்னிக்க மாட்டார்கள் தமிழக மக்கள். ஏதோ கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்துட்டு பிளக்கார்டு ஆங்கிலத்துல, தமிழ் பற்றாளர் ஆங்கிலத்துல பிளக்கார்டை வைத்துக் கொண்டு இன்னைக்கு போராட்டம் நடத்தியதெல்லாம் நாங்க பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அதை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதை பற்றி நாங்கள் கவலையே படல. எங்கோ ஒரு இடத்துல ஒரு கூட்டம் கருப்பு கொடியை காண்பித்துக் கொண்டிருந்தோம், நாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? லட்சக்கணக்கான பேர் இங்கே கூடியிருக்கும் பொழுது சில பேர் அங்கே சில கூட்டம் நடத்தி கொண்டிருப்பதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. தமிழக மக்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை.
பாரத பிரதமர் வந்து ஒரு நிமிஷம் மேடம்.